ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் தான் உங்களோட gokul
Chethana. இந்த வீடியோ என்னன்னா நீயே சொல்லு.
நீயே சொல்லு, சொல்லு.
சொல்லு.
ஸோ ரொம்ப நாளாக வந்து எல்லாருமே வந்து எங்களை துருவி தொந்தரவு பண்ணி எல்லாம் கேட்டுட்டு இருந்த எங்களோட love story அப்படி தான் வந்து இந்த வீடியோ love story வந்து இந்த வீடியோவில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
கேட்டு கேட்டு சில பேர் வந்து வெறுத்துட்டாங்க.
ஆமாம், நிறைய வந்து நிறைய டைம் கேட்டு ஆக்சுவலாக நாங்கள் இன்டர்வியூவில் சொல்லியிருக்கோம். மேபி எங்கள் இன்டர்வியூஸ் பார்த்தவங்களுக்கு எங்கள் love story ஓரளவு தெரிஞ்சிருக்கும். ப்ளஸ் திகட்டா காதல் பார்த்தவங்களுக்கு எங்கள் love story ஓரளவு தெரிஞ்சிருக்கும்.
ஏன்னா அது ஒரு ரீக்ரியேட் தான் அந்த ஆல்பம் சாங்.
ஆமாம். ஸோ அதனால் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து லவ் ஸ்டோரியை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ குட்டி ஸ்டோரி, ஒரு சிம்பிளான ஸ்டோரி.
அவ்வளோ பெரிய ஸ்டோரிலாம் இல்லை, சிம்பிளான ஒரு ஸ்டோரி.
ஸோ அதான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து ரீசெண்டாக கை எப்படி அடிபட்டது எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து நம்ம மேலே கொடுத்துடலாம். ஓகேவா? அதை பார்த்துருங்க, மறக்காமல் பார்த்துருங்க. ஓகேவா? சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லணும்ல, நீ சொல்லு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். பீஜம் வரும். நம்ம பீஜம் ரெடி பண்ணல இது வரைக்கும். வந்து
இன்ட்ரோவே காமெடியாக ஒன்று இருக்கும். டஸ்ட்பின் தூக்கிக்கிட்டே தொடப்பத்தை வச்சுக்கிட்டு.
ஆமாம், அது ஆக்சுவலாக வந்து நான் அப்போ பண்ண இன்ட்ரோ. நம்ம சரி நான் புதுசாக ஒரு இன்ட்ரோ பண்ணலாம், ஒரு நல்ல எடிட்டர் யாராவது கிடச்சாங்கன்னா பண்ணலாம். ஸோ அது ஃப்யூச்சராக பண்ணிக்கலாம், அது பிரச்சனை.
எடிட்டருக்கு காசு தரணும். காசு இருக்கா?
ஆமாம், சரி, அதனால தான் ஃப்ரீயாக நானே எடிட் பண்ணுறேன். காசு கொடுத்து எடிட்டர் வச்சுருந்தா டெய்லி வீடியோ போடலாமே. சரி, ஓகேங்க, love story ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு எப்படி எங்கே ஸ்டார்ட் ஆச்சு, எங்கே எப்போ இந்த கஷ்டம் எப்படி நமக்கு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம.
எங்கே எப்போ எப்படி எல்லாத்துக்கும் ஒரே ஒருத்தன் தான் காரணம்.
ஸோ
அவன் பேரு தான் ஒய் ரிஷிராஜ்.
ஸோ ஆமாம், இப்போ அவன் வேறு புதுசாக.
அவன் வந்து என்னோட ஸ்கூல்மேட். என்னோட சின்ன வயசுலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் படித்தோம். திருத்தணியில் படித்தோம் நாங்கள் ஸ்கூலில். இவனோட காலேஜ் மேட்.
ஆமாம், ஸோ
என் கூட ஸ்கூல் படிச்சுட்டு இவன் கூட வந்து காலேஜ் படிச்சிருக்கான்.
அவன் தான் வந்து மியூச்சுவல் ஃப்ரெண்ட். ஆக்சுவலாக எங்கள் ரெண்டு பேருக்கும் மியூச்சுவல் ஃப்ரெண்ட் அவன் தான். ஒருத்தன் வந்து கொலுசு ஆட்டுறான், சவுண்டு கேட்குது. அதெல்லாம் வந்து டிஸ்டர்பன்ஸாக வச்சுக்கோங்க.
ஏஞ்சிட்டான்டா.
இருறா, அப்படியே பார்த்து தூங்கிடு.
அப்படியே பாருன்னா தூங்கு தூங்கு தூங்கிடுவான். தூங்கு தூங்கு தூங்கு.
ஸோ ரிஷி தான் வந்து எங்களோட ஆக்சுவல் மியூச்சுவல் ஃப்ரெண்டு. நான் வந்து ஆக்சுவலாக 2015லேருந்து 2018 வரைக்கும் அண்ணா நகரில் கந்தசாமி காலேஜில் பிசிஏ படித்தேன்.
நான் 15 to 19 வந்து பிஇ படித்தேன், ஆவடியில் எஸ்கே இன்ஜினியரிங் college.
ஆவடியில் SC engineering College. So இவங்க ரெண்டு பேருமே திருத்தணியில், அதாவது ரிஷியும் சேத்தனாவும் திருத்தணியில் ஸ்கூலிங் பண்ணாங்க. ஸோ நான் வந்து ஸ்கூலிங் வந்து எங்கே பண்ணேன்னா பாடி புட்டனில் பண்ணேன். ரிஷி வந்து அங்கேருந்து பாடிக்கு வந்து மைக்ரேட் ஆகி வரான்.
மைக்ரேட் ஆயிட்டான்.
ஸோ பாடியில் வந்து இருக்கும்போது அவன் புதுசாக அந்த கந்தசாமி காலேஜ் சேர்றான். ஸோ அங்கே வந்து கோகுலை பார்க்குறான். அங்கே வந்து கோகுல் வந்து இல்லை இது அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவேன்.
இதனால உங்க ஸ்டோரியை சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்.
அங்கே கோகுலை வந்து பார்க்குறான். ஸோ கோகுலும் ரிஷியும் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸாக வராங்க ஃபஸ்ட்டு, அப்புறமா பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறாங்க. ஸோ இதுக்கு நடுவில்
ஆக்சுவலாக அவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
ஸோ ரிஷி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
சரி, அதை அவங்ககிட்டே கேட்கலாம்.
அவங்ககிட்ட யாரா உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு?
அவன் இன்னும் ஏதாவது பதில் சொல்லாத அவன்.
ஸோ இப்படி நடக்குது. ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு வேலை விஷயமா வந்து நானும் ஒரு விஷயம் வந்து ஆவடிக்கு போகிறோம். அப்போ தான் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு வந்து சேத்துன்னு சொல்லி சேவ் பண்ணி வச்சிருப்பான், சேத்துன்னு மெசேஜ் பண்ணுவான் அவன் வந்து. ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு சேத்து வந்து இங்கே தான், சேத்தும் தீபிகாவும் வந்து தீப்ஸு சேத்து இவங்க தான் படிக்கிறாங்க ஆவடியில் அப்படின்னு சொன்னால், அப்படியா சேர்றா அவங்கள பார்த்துட்டு போகலாம்டா அப்படின்னா, அப்படியா சேர்றா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, யாரா இதுங்க வேறு புதுசாக ரெண்டு வர போகுது அப்படின்னு நினச்சின்னு நான் நம்மளும் கூட போனேன். ஏன்னா ரிஷி நான் ஜென்ரலாக பேசி போகலாம் பசங்களுக்குள்ள, யாரா நல்லா இருப்பாங்கடா அவங்க அப்படின்னா, அப்படிலாம் இல்லைடா அந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் எங்களுக்குள்ள ஆச்சுடா.
அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கணும்.
ஸோ அப்போ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆவடியில் ஏதோ ஒரு வேலையாக வந்தோம். முடிச்சுட்டு இவங்களுக்கு 4 மணிக்கு காலேஜ்.
காலேஜ் முடிஞ்சு
இவங்க வந்து சரி ஓகே நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணோம். இவங்க வராங்க. வந்தோடனே ஒரு கிரே கலர் ட்ரெஸ் போட்டு ஒரு அம்மா இரு ஆமாம் ஆமாம் இல்லை கோ இன்சிடென்ட்ஸ்னு வச்சுக்கோமா.
நீயும் கிரே கலர் டிஷர்ட் தான் போட்டிருந்த. ஆனால் அது வந்து சிங்க் தான், ஒரு கோ இன்சிடென்ட்.
ஒரு கிரே கலர் ஒரு சுடிதார் ஒன்று போட்டுன்னு ஒரு அம்மா தூரத்துலேருந்து அப்படியே என்னது தவுளு உண்டு ஒருத்தவங்க நடந்து வராங்க. யாரா இது அப்படின்னு பார்த்தா, ஏய் இதான்டா என் ஃப்ரெண்ட், நீ என்னை விட தவுளுண்டு, ஹைட்டு பாரு என்னை விட கம்மி நீ.
இவனே டவுன் தான் இருப்பான்.
ஸோ
அவனை விட நான் வந்து ஒரு இன்ச்சு ஒரு 2 இன்ச்சு கம்மியாக இருப்பேன், அவ்வளோதான்.
2 இன்ச்சுனா எவ்வளோ, 4 சென்டிமீட்ரு கிட்டத்தட்ட, 4.5 சென்டிமீட்ரு.
சரி, நீயே குள்ளா வாத்து தான்.
ஸோ வந்துட்டு அங்கேருந்து நந்து வராங்க ஒரு அம்மா. நந்து வந்து கூட வந்து தீபிகா நந்து வர.
நான் வந்து ரிஷியை பார்த்துட்டேன். ஃபர்ஸ்ட் வரும்போது ரிஷியை பார்த்துட்டேன். அவன் கொஞ்சம் ஹைட்டாக இருப்பான், தனியாக துண்டாக தெரியும், நேபாளி நிக்கி அவன் தனியாக தெரியும். ஸோ ரிஷியை பார்த்துட்டு இவனும் பார்க்கல, கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தா அது என் ஃப்ரெண்ட் அப்படின்னு வந்து இன்ட்ரோ கொடுத்தான்.
அப்போ வந்து நான் உடனே வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் வந்து கலாச்சிட்டேன் பயங்கரமாக. அது கலாச்சிட்டேன்னு மீன்ஸ் லைக் யாரா மூஞ்ச 3 நிமிஷத்துக்கு முன்னாடி பார்க்க, 3 நிமிஷத்துக்கு மேலே மூஞ்ச பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிட்டேன்.
அப்போ வந்து தெரியாமல் வாய் விட்டுட்டான். அதுதான் வந்து லைஃப் லாங் பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
ஸோ அப்படி சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு நார்மல் ஆக்சுவலாக ஒரு 5 மினிட்ஸ் தான் டைம் நினைக்கிறேன். இவங்களுக்கு வந்து 4:15க்கு ட்ரெயின்.
ட்ரெயின்
ஸோ நாங்கள் ஒரு 4:10 இல்லை 4:20க்கு இவங்களுக்கு ஏதோ ட்ரெயின், நாங்கள் ஒரு 4:15 5 மினிட்ஸ் தான் மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு ட்ரெயின் வந்துச்சு. ஸோ இவங்க ட்ரெயின் ஏறிட்டாங்க. எங்களுக்கு டாடா பாபாய் சொல்லிட்டு தீபி அப்பவும் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கின்னு தான் ஏறினான் ஆக்சுவலாக.
ஸ்வீட் கார்ன் எல்லாம் வாங்கிட்டு தான் ஏறுவோம் ட்ரெயின்.
சரின்னு சொல்லிட்டு இவங்க ஏறினாங்க. நாங்கள் சரி பாயின்னு சொல்லிட்டு நானும் விஷயம் கிளம்பிட்டோம். இது வந்து என்னைக்குன்னா அக்டோபர் 12, 2015.
2015
இதுதான் வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு மீட்டு. ஸோ நாங்கள் எப்போ பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா இதுக்கு ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி FB ஜென்ரலாக இப்போ
FBயில் மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃப்ரெண்ட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி பேசுவோம்ல, அந்த மாதிரி பேச ஆரம்பித்தோம்.
அந்த மாதிரி ரிஷி வந்து என் ஃபோன்லேருந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்தான். கொடுத்துட்டு அப்போ நான் மெசேஜ் பண்ணி ஜஸ்ட் ஹாய் என்ன how are you இப்படி தான் இருந்தது அந்த 12 டேஸ்.
ஓ நீங்கள் ரிஷி ஃப்ரெண்டு தானே, நீங்கள் வந்து ரிஷி ஃப்ரெண்டு தானே, அந்த மாதிரி.
அந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் தான் இருந்துச்சு. ஸோ இந்த 12 15 12 நாள். ஸோ இதுக்கப்புறம் 12 நாளுக்கு அப்புறம் மீட் பண்ணோம். மீட் பண்ணிட்டு சரி ஓகே, அது கூட ஜென்ரல் மீட்டு ஒரு ஹாய் அது பாய் அப்படி தான் இருந்துச்சு. கலாச்சிக்கிட்டோம். இவன் என்ன கலாச்சிக்கிட்டா, நான் அவனை கலாச்சிக்கிட்டேன் அவளை. ஸோ வந்துட்டு பாய்ன்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஸோ நாங்களும் ரிட்டர்ன் வந்துட்டோம். இது அக்டோபர் 12. இதுக்கப்புறம் வந்து ஒரு 1 வீக் போச்சு.
என்னங்க ஆச்சானா எனக்கு வந்து குட்டி ஸ்னேகா அந்த அந்த இந்த படம் வந்து பேரழகன்ல டஸ்ட்பின்ல அடைச்சி வைப்பேன் அந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னை கலாய்ச்சான்.
பேரழகன் படத்தில் வர ஆமாம், குட்டி ஸ்னேகான்னு சொல்லி தான் அப்புறம் கூப்பிட ஆரம்பித்தேன்.
குட்டி ஸ்னேகானே அவங்க வந்து குட்டி ஸ்னேகாவுக்கு போயிட்டாங்க, அந்த ஸ்னேகா இல்லை.
அதுலேருந்து அந்த புன்னகை அரசி இல்லை, இவன் இந்த புளுத்து போன அரசி தான். ஸோ நீங்கள் அப்படி நினச்சிக்காதீங்க புன்னகை அரசின்னு. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு அடுத்து வந்து நாங்கள் வந்து அக்டோபர் 22 வந்து ஆயுத பூஜை, 24 வந்து பிளான் போட்டிருந்தோம். சாட்டர்டே
சாட்டர்டே நான், தீபி, ரிஷி இவங்கெல்லாம் வந்து என்ன படம்?
4 பேர் வந்து படத்துக்கு போகலாம், 400 ரவுடிதான் படத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு. அப்போ வந்து 2 படம் ரிலீஸ் ஆச்சு. ஆக்சுவலாக 10 என்றதுக்குள்ளே 400 ரவுடிதான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ 400 அவன் நாங்கள் தான் வந்து 21ஆம் தேதி 10 என்றதுக்குள்ளே போயிட்டு வந்தோம்.
ரிஷி வந்து விக்ரம் ஃபேனு.
ஸோ 400 ரவுடி தான் வந்து போகலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டு வச்சுருந்தோம்.
கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும் அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம்.
4 பேர் போகலான்னு பிளான் போட்டு வச்சுருந்தோம். ஸோ இதுக்கு நடுவில் அக்டோபர் 21 ஆயுத பூஜை, 22 விஜயதசமி. எனக்கு ஒரு நாள் நான் அப்போ வந்து பார்ட் டைமாக வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து நான் வந்து ஒரு வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கோம் ஆக்சுவலாக என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு. அதோட லிங்க்கும் தரோம், வேணா போய் பாருங்கள். நான் இதுலேயும் வந்து ஒரு என்ன சொல்கிறது கவரப்பாக சொல்லிடுறோம், ரீகேப்பாக கவரப்பு.
ரீகேப்பா
ஸோ வந்து நான் வந்து பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு கம்பெனியில், மெஷின் மிளகாத்தூள் அரைக்கிற கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டுருந்தேன். ஸோ அப்போ வந்து ஒரு நாள் தான் லீவு. அந்த ஆயுத பூஜை படத்துக்கு போயிருந்தோம். 22ஆம் தேதி நான் ஆஃபீஸ் போகிறேன். அன்றைக்கி தான் எனக்கு வந்து ஈவினிங் 5 o'clock வந்து டீ பிரேக் முடிச்சுட்டு போகும்போது எனக்கு அடிபட்டுருச்சு. ஸோ அடிபட்டோன்னே உடனே எனக்கு ஆக்சுவலாக ரிஷி வந்து அவங்க ஊரில் வந்து தீபாவளி வந்து நம்ம தீபாவளி முடிஞ்சு ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் தான் தீபாவளி கொண்டாடுவாங்க. ஸோ அது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ரிஷியோட அவங்களோட நேபாள் அந்த இதில் இது பண்ணுவாங்க. ஸோ அவன் வந்து அதுக்காக செங்கல்பட்டு போயிட்டான். ஸோ இப்போ அவன் இல்லை. ஸோ நான் டக்குன்னு நான் வந்து ரிஷிக்கு தான் வந்து கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறேன், அவன் இல்லை. அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி நைட்டு யாருக்குமே தெரியாது எனக்கு அடிபட்டது. அக்டோபர் 22 நைட்டு தெரியாது.
நெக்ஸ்ட் டே தான் தெரியும்
நெக்ஸ்ட் டே அன்றைக்கி நைட்டு எனக்கு ஆப்ரேட் பண்ணி கை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதான் அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து அந்த வீடியோவில் இருக்குங்க, பார்த்துக்கோங்க. ஸோ 23 நைட்டு தான் வந்து சேத்தனாக்கு வந்து இன்ஃபர்மேஷன் ரிஷி தான் கால் பண்ணி சொல்கிறான் இந்த மாதிரி.
இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு கால் பண்ணானா. ஆக்சுவலாக நம்பலை. ஏன் அப்படின்னா அதுக்கு போன ஒரு 1 வீக் பிஃபோர் தான் வந்து கோகுலோட ஃபோன் மிஸ் ஆயிடுச்சு. கோகுலுக்கு நான் நம்பருக்கு கால் பண்ணி எங்கே இருக்குன்னு கண்டுபிடியாது, அது நீயே பண்ணி கேட்கலாம்ல, எனக்கு பண்ணுறதுக்கு நீ அவன் நம்பருக்கு பண்ணலாம்ல அப்படின்லாம் நான் கேட்டேன். அந்த மாதிரி நிறைய ப்ராங்க்லாம் பண்ணுவாங்க. இல்லை நீ பண்ணு, நான் பண்ணி பார்த்து எடுக்கல, நீ பண்ணு அப்படின்ற மாதிரி என்ன பண்ண சொல்லுவாங்க.
சும்மா
நான் பண்ணால் வந்து யார்கிட்டயும் இருக்கிற மாதிரி பேசுவாங்க. அப்படிலாம் பண்ணி நிறைய ஏமாத்திருக்காங்க.
அப்போல்லாம் வந்து இந்த ஜியோ ஃப்ரீ கால்லாம் அப்போ கிடையாது. 2015 ரேட் கட்டுரு 10 ஒரு செகண்டுக்கு ஒரு பைசா போட்டுருப்போம் நாங்கள். சரி யாரையாவது கலாய்க்கலாம் ஃபோன் பண்ணின்னு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவோம். ஸோ அது என்ன
அது மாதிரி ஃபோன் மிஸ் ஆயிடுச்சுன்னு ஒரு 1 வீக் பிஃபோர் தான் என்ன ப்ராங்க் பண்ணாங்க. ஸோ இதுவும் ஒரு ப்ராங்க் காலாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் நம்பலை.
அப்படின்ட்டு நம்பலை
ஃபஸ்ட்டு நம்பலை, ரிஷி சொன்னப்போ நம்பலை. அவன் அப்புறமா சீரியஸாகவே அப்படி தான் நீ நடந்துருச்சு, நீ வேணா கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோ, நீ அவங்ககிட்ட பேசு அப்படின்னு சொன்னா, அவனுக்கு இப்போ தான் ஆக்சிடென்ட் ஆச்சு சொல்ல எப்படி நான் அவங்ககிட்ட பேச முடியும் அப்படிலாம் கேட்டேன். அப்பயுமே நான் டவுட்டாக தான் கோகுல் கால் பண்ணி இந்த மாதிரி கேட்டேன். ஆமாம் இந்த மாதிரி கந்தசாமின்ற ஸ்டான்லி அட்மிட் பண்ணியிருக்காங்க, இன்னும் ஆப்ரேட் பண்ணி எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
கந்தசாமி.
ஓகே, அதுக்கப்புறம் தான் ஓகே ஹாஸ்பிட்டல்லாம் சொல்கிறாங்களே உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி சரி ஓகே நாளைக்கு நாங்கள் வரலாமா அப்படின்ற மாதிரி கேட்டோம். ஓகே வரலாம் வந்து பாருங்க அப்படின்னு சொன்னான். அப்புறம் நானும் தீபியும் தான் கிளம்பி போனோம். இப்போ அன்னைக்கு நைட்டே வந்து ஒரு மாதிரி திங்கிங்காகவே இருந்துச்சு, என்னடா இது கை போயிடுச்சுன்றாங்க, எப்படி கை போயிட்டா எப்படி இருக்க முடியும், இப்போ நம்மளுக்கு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம், வாழ்க்கையே போயிடுச்சே அப்படி இப்படின்னு உட்காந்து யோசிச்சு நானே மண்டையை குழப்பிட்டு இருந்தேன் அன்றைக்கி நைட்டெல்லாம்.
ஸோ 24th
நெக்ஸ்ட் டே சரி ஓகே உண்மையாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டே ப்ராங்காக கூட இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி தான் சிரிக்கிறான்.
சிரிக்கிறான்.
நீ தூங்கு செல்லம். உண்மையாக இருக்கக்கூடாது, குட் பை தூங்குறான், தூங்குனா தூங்கிடுறான். உண்மையாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் ஹாஸ்பிட்டலுக்கே போனோம். போய் பார்த்தா ஆப்ரேட் பண்ணி கையெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக பேண்டேஜ்லாம் சுற்றி படுத்துட்டு இருந்தோம். எல்லோரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன்ஸ்லாம் வந்து வந்து பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க. நாங்களும் போயிட்டு பார்த்துட்டு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது ஃபீலிங் அப்படிதான் ஒரு மாதிரி வந்து கஷ்டமாக இருந்துச்சு.
என்ன ஃபீலிங்கா? ஃபீலிங்கா? எனக்கு தான்டா ஃபீலிங் அந்த மாதிரியா?
ஆனால் அந்த கஷ்டத்துலேயும் சிரிச்சுட்டே இருக்கான். எப்பட்றா இவன் இந்த கஷ்டத்துலேயும் சிரிக்கிறான், எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான் போலயே அப்படின்ற மாதிரி அப்பயும் உட்காந்து நான் யோசிச்சேன், எப்படி ஒரு கையே போயிடுச்சு, எப்படி இந்த மாதிரிலாம் சிரிக்க முடியும், எப்படி ஜாலியாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ அடிபட்டு ஒரு 1 இயர் கழிச்சு அந்த மாதிரி அப்படின்னா ஓகே, அடிபட்டு ஒரு 2 டேஸ்லேயே வந்து அவங்க நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க அப்படின்றது என்னால் நம்பவே முடியல.
நார்மல் ஸ்டேஜ்லாம் வரல.
ஆனால் வெளியே காட்டிக்கல. வெளியே ஒருவேளை வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ்லாம் வந்து கஷ்டப்படக்கூடாது, அவங்க முன்னாடி நம்மளும் கஷ்டமாக இருந்தால் அவங்க அந்த ரீசனுக்காக அந்த மாதிரி இருந்தாங்கன்ட்டு விட்டாச்சு.
அதுதான் உண்மை. நான் நினச்சிக்கினியா?
ஆனாலும் அப்படி எப்படி இருக்க முடியும் சொல்லு. இங்கே போகிறதுக்கும் சீக்கிரமாக நாங்கள் ஒரு முன்னாடி ட்ரெயினில் ஈவினிங் ட்ரெயின்லேயே கிளம்புற மாதிரி இருந்தோம். ஆனால் வந்து இவங்க ஜாலியாக ஃபன்னாக பேசிகிட்டே இருந்தாங்க. சரி ஓகே நம்ம கொஞ்ச நேரம் இருந்தால் இன்னும் கொஞ்ச நேரம் ஜாலியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இருந்துட்டு நைட்டு ட்ரெயினுக்கு தான் நாங்கள் போய் திருத்தணிக்கே கிளம்பி போனோம்.
நான் எனக்கும் வந்து என்னன்னா இந்த பொண்ணு வரவங்கெல்லாம் ஆப்பிள் சாத்துக்குடி பழம் கொடுத்துட்டு உடனே கிளம்பிடுறாங்க பார்த்துட்டு, இந்த பொண்ணு நான் நம்மளுக்கு இங்கேயே நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் சரி ஏதோ நம்மளுக்கு ஒரு கேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அது க்ரஷ் ஃபீலிங்காக என்னெல்லாம் தெரில, ஏதோ
நீ தான் சிரிச்சு சிரிச்சு பேசுறியே, சரி கொஞ்ச நேரம் சிரிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஒரு ஆன்ட்டி குங்குமம் வச்சாங்க வந்து. ஆன்ட்டியா யாரு
அவங்க வந்து எங்கள் ஜோ மேமோட காலேஜ் மேமோட அம்மா.
அவங்க வந்து குங்குமம் வந்து பெருசாக வச்சுட்டு போயிட்டாங்க. சரி அசிங்கமாக இருக்கு என் பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு நான் போய் கரெக்ட்லாம் பண்ணி விட்டேன் குங்குமத்தை.
அதில் தான் நான் கரெக்ட் ஆகிட்டேன்னா என்னன்னு தெரில.
அவங்க வந்து எப்படி பான்னு வச்சுட்டு போயிட்டாங்க நல்லா.
அது நீ என்ன கரெக்ட் பண்ணுறதுக்காக பண்ணுன்னு நினைக்கிறேன், அதை கரெக்ட்.
இல்லை உன்னை கரெக்ட் பண்ணி என்ன வரப்போகுது.
ஐயோ பாத்தியா, இன்னைக்கு நீ பேசிட்டு இருக்க 2024 பேசுறேன்னு நினச்சிக்கோ. ஸோ அது மாதிரி வந்து இதெல்லாம் நடந்துச்சு. ஸோ எனக்கும் வந்து என்னடா இந்த பொண்ணு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அப்படியா சரி அப்படி நாலு பேர்ட்டு பேசி அப்படி பார்க்குறேன் சும்மா ஒரு ஒரு
நான் நோட் பண்ணிட்டே இருந்தேன், என்ன இந்த பையன் நம்மளே அடிக்கடி பார்க்குறானே.
அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன இது. அதுக்கப்புறமா சரி பாயின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரெண்டு தான் நவி ரிஷி தான், ரிஷி கணேஷ் எல்லாம் போயிட்டு ஏற்றி விட்டு வந்தாங்க சென்ட்ரல்லேருந்து.
ரிஷி தான் கூட்டிட்டு வந்தான். ட்ரெயின் ஏறியுமே வந்து நான் டயர்டாக இருந்துச்சு, காலை சீக்கிரமாக எழுந்து வந்து டயர்டாக இருந்துச்சு. நான் ட்ரெயினில் வந்து படுத்துட்டே தீபி மேலே தான் படுத்துட்டே போயிருந்தேன். அவள் தான் தீபி தான் இவனுக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருந்தா, எங்கே இருக்க எங்கே இருக்க அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தான்.
நான் லூசு மாதிரி இவ தான் பேசுகிறேன்னு நினச்சி பேசியிருந்தேன்.
ட்ரெயின் எங்கே இருக்குது, சேஃப்டியாக போயிங்க அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தான். தீபி தான் ரிப்ளை பண்ணிட்டு இருந்தான், என்ன மாதிரி ரிப்ளை பண்ணிட்டு இருந்தா.
நான் இவ தான் பண்ணுறேன்னு நினச்சி பேசிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து அக்டோபர் 24 நடந்துச்சு. இது ஆக்சுவலாக அந்த ஃபஸ்ட்டு மீட் இங்கே தான் வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, அது கூட பெருசாலாம் இல்லை, சும்மா லைட்டாக ஒரு ஒரு க்ரஷ்ன்னு வச்சுக்கோயேன் அப்படி இருந்தது. எனக்கு இருந்தது, உனக்கு இருந்ததான்னு எனக்கு தெரில, இருந்திருக்குமா என்ன யாருக்கோ சொல்கிறேன்னு சொல்கிறேன்.
இருந்திருக்கும்.
ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு 1 வீக் எனக்கு வந்து 30 வந்து என்ன டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க, 29 டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து அந்த 1 வீக் கேப் தான் நல்லா பேச ஆரம்பித்தோம், கொஞ்சம் பேச ஆரம்பித்தோம்.
1 வீக் தான் நாங்கள் நல்லா பேசினதே, கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக நல்லா பேசினது. அதுக்கு முன்னாடிலாம் அவ்வளோலாம் பேசினது அந்த நேரில் மீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த 1 வீக் சேட் தான். எனக்கு என்னன்னா ஓகே அவங்களுக்கு கை இல்லாமையே நம்மளுக்கு மெசேஜ் லெஃப்ட் ஹேண்ட்லேயே நம்மளுக்கு நல்லா மெசேஜ் பண்ணுறாங்க, நம்ம பண்ணணுமேன்றதுக்காகவே நான் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ரிப்ளைலாம் பண்ணுவேன்.
இது வாட்ஸ்அப்லாம் கிடையாது, ஃபேஸ்புக் தான்.
எஃபி தான், ஃபேஸ்புக் தான்.
அப்போ என் வாட்ஸ்அப் ஒன்று தொலைச்சிட்டேன், ஒரு செப்டம்பர் மாதம் தொலைச்சிட்டேன்.
அந்த பேசிக் மொபைல் தான், நோக்கியா மொபைல் ஒன்று வச்சுருந்தாரு.
ஆமாம், அதுலேருந்து ஃபேஸ்புக்கில் தான் மெசேஜ் அனுப்புவேன். ஸோ அப்போ ஃபேஸ்புக் தான் சின்ன ஃபோனு. இதுக்கப்புறம் நவம்பர் 1 வந்து சண்டே, ஒரு நெக்ஸ்ட் சண்டே ஆக்சுவலாக நாங்கள் 2 பேர் நானும் தீப்பும் வீட்டுக்கு வரோம் உன்னை பார்க்க அப்படின்னு சொல்லியிருந்தா. ஸோ ஆக்சுவலாக அன்றைக்கி ஏதோ ஒரு அன்ஃபார்ச்சுனேட் ஏதோ ரீசன்னால வர முடியாமல் போயிடுச்சு.
வர்தீப் எங்கேயோ வெளியே போனாலும் வர முடியல, போக முடியல. சரி அதுக்கு சரி சொல்லிட்டு போக முடியல, ஐஸ் வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கெல்லாம் பேசிட்டே தான் இருந்தேன்.
காலிலேருந்து என் கூட தான் சேட் பண்ணிட்டே இருந்தா. சரி நான் ஏதோ ஐஸ் வைக்கிறா போல பேசுகிறேன்னு இப்போ அப்படி தான் நினச்சேன். ஸோ அப்படி தான் போயிடுச்சு. ஆக்சுவலாக நவம்பர் 1 இதுதான் கான்வர்சேஷன் போச்சு. அப்படியே அன்றைக்கி நைட் ஆகுது 8 மணி அந்த மாதிரி ஆகும்போது ஜென்ரலாக பேசுவோம்ல, ஒருத்தவங்க 2 பேர் பேச ஆரம்பிச்சா என்ன பேசுவோம், வா நீ யாரையா லவ் பண்ணுறியா அப்படி இப்படின்னு கேட்கும்போது ஃபஸ்ட்டு வந்து இவ வந்து என்ன, நான் வந்து இவளை கேட்டேன், நீ யாரையாவது லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து இவ என்ன சொன்னான்னா இல்லை அப்படின்னா. உடனே அவள் திருப்பி என்ன கேட்டா, நான் நீ யாரையா லவ் பண்ணுறியா அப்படின்னு. அப்போ நானும் இல்லை ஆமான்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து என்ன பண்ணேன், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிள் ஒரு பதிலை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை என்னெல்லாம் யாருப்பா லவ் பண்ணுவா அப்படின்னு ஒரு பதிலை சொன்னேன்.
சிம்பத்தியா ஒரு கொக்கியை போடுவோம்.
சொன்னோன்னே இவ உடனே ஒரு 2 மினிட்ஸ் சைலன்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு சைலன்ஸ். அதுக்கப்புறமா வந்து ஏன் அப்படிலாம் சொல்கிற, நான் இருக்கேன் அப்படி.
நான் அந்த 2 மினிட்ஸ்ல எதனா வேலை செஞ்சு போயிருப்பேன், இல்லை தண்ணி குடிக்க போயிருப்பேன், இல்லை பாத்ரூம் போக போயிருப்பேன்.
நான் வந்து 2 மினிட்ஸ் டிசிஷன் எடுக்க யோசிச்சேன்னு நினச்சேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏன் அப்படிலாம் சொல்கிற, இல்லை நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு சொன்னான். ஸோ ஓகே, என்னடா இது, ஆஹா அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆஹா இது சூப்பர் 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா என்ன அப்படி இப்படின்னு நான் கேட்க. ஸோ இப்படி தான் அப்படியே டெவலப் ஆகிட்டு ஆமாம் நான் லவ் பண்ணுறேன்னு கேட்டேன். திருப்பி நானே கேட்டேன். அப்புறம் ஆமான்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போ இல்லை, காலேஜ் முடிச்சு படிப்பு முடிச்சு நம்ம பெருசாகி வீட்டில் ஒத்துக்கிட்டாதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சும்மா இது சொல்லும்போது அப்படியா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் ஒரு I love you போட்டேன். போட்டோன்னே உடனே இவ்வளோ மாடு I love you two அப்படின்னு சொல்லி போட்டான். ஸோ இதுதான். இது ஒரு 8:30 மணி இருக்குமோ அன்றைக்கி, நவம்பர் 1 ஒரு 8:30 இருக்கும்.
அந்த நவம்பர் 1 தான் வருஷம் வருஷம் ஆனிவர்சரியாக கொண்டு.
வருஷம் வருஷம் ஆனிவர்சரின்னு நாங்கள் வந்து கொண்டாடுறோம். ஸோ இதுதாங்க, இவ்வளோதான் சிம்பிள் love story. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வந்து டக்குன்னு நானும் எங்கள் வீட்டில் சொல்லி பெர்மிஷன் வாங்கிட்டு, இவங்க வீட்டில் இவ சொல்லி பெர்மிஷன் வாங்கலை, ஆப்வியஸாக அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த பேச்சு வரும்போது, மேரேஜ் பேச்சு வரும்போது அவங்களே ஆப்வியஸாக எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணாங்க. எங்கள் வீட்டிலேருந்து பேசினாங்க, அவங்க வீட்லேயும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி நம்ம போய் பொண்ணு பார்த்தோம். அவங்க வீட்டிலேருந்து வந்து பார்த்தாங்க. அப்படியே என்கேஜ்மெண்ட்டு, அப்படியே கல்யாணம், அப்படியே அக்னவு, இப்போ அப்படியே இந்த வீடியோ அந்த மாதிரி வந்து இப்போது போயிட்டுருக்கு.
இது வந்து கல்யாணம் ஆன புதுசுல எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க.
ஸோ
ஆனா இப்போ அக்னோ பிறந்தே 6 மாசம் ஆயிடுச்சு.
ஆமாம், 6 மாதம் ஆயிடுச்சு. நாங்கள் எங்கே வீடியோ எடுக்க டைம் இல்லை. ஸோ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து போட்டுட்ருக்கோம்.
அவனே வந்து இப்போ எழுந்து வந்து கேட்க போறான், டே தகப்பா நானே பிறந்துட்டேன் இன்னுமாடா love story சொல்லிட்டு இருக்கீங்க.
உனக்கு என்னடா காதல் கதை அப்படின்ற மாதிரி. ஸோ சரி ஓகே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எத்துட்டோம் எப்படியோ. ஸோ இதுதாங்க சின்ன love story. இது ஒன்றும் பெருசாலாம் இல்லை. இது இப்போ உங்களுக்கு தோணும், ஹே என்னாடி இது, இந்த ரெந்திரன் படத்தில் என்னாடி இது, இதுக்காக இவ்வளோ நாள் கேட்டோன்ற மாதிரி இருக்கும்.
சரி இதையா கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஸோ இதுதான் ஒரு சின்ன காதல் கதை. ஒன்றுமே இல்லை, சின்னதாக அதை யாராவது ஒருத்தர் கஷ்டப்படும் போது நம்ம பேசுகிற ஒரு சில வார்த்தைகள் அது எமோஷ்னலாக ஒருத்தவங்களுக்கு எப்படி வேணாலும் மாற்றும். ஸோ அப்படி மாற்றினது தான் என் லைஃப். அவ சொன்ன அந்த நான் இருக்கன்ற வேர்டு. ஸோ இப்படி வந்து இப்படி வந்து இப்போ இப்படி இருக்குது. அதனால தான். ஸோ எஸ், அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சுங்க இந்த வீடியோ. இது மாதிரிலாம் எமோஷ்னலாக பேச முடியாதுங்க.
எமோஷ்னலே இல்லையே.
emotion இல்லையா? நீங்களே பின்னாடி பீஜம் போடுங்க. சோகத்தால்
இப்போ ஏன் ட்ரை பண்ணிட்டு எட்டி ஒன்று விட போகிறான்
ஆமாம் ஆமாம், அதுக்குள்ளே நாங்கள் உங்களிடம் விடைபெறுகிறோம். நான் தான் உங்கள் கோகுல்.
Chethana.
பாய் பாய்.